அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி கர்நாடகாஸ்பெஷல் நீர்தோசையும் வெள்ளை பட்டாணி குருமாவும் பண்ணலாம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பச்சரிசி ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவி ராத்திரியே ஊற வச்சாச்சு. நீங்கள் காலையில் பண்ணோம்னா ராத்திரி ஊற வைக்கணும், ராத்திரி பண்ணோம்னா காலையிலே ஊற வைக்கலாம். ஒரு அரை முடி தேங்காய் வந்து மேல் தோலெல்லாம் கருப்பெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கீறி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா நம்ம அதை மாவாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ குருமாவுக்கு அதே ஒரு அரை முடி தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு ரெண்டு இன்ச்சு இஞ்சி சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி. இது வெள்ளரி விதை, இது ஊற வச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். இது போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு பெரிய ஸ்பூனில் உடச்ச கடலை, ஒரு சின்ன துளி உண்டு கொட்டை நாரெல்லாம் எடுத்த புளி. இதை நம்ம நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சமாக பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், ஒரு சின்ன கல்பாசி துண்டு, ரெண்டு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கு வந்து போட்டுக்கலாம். இது ஒரு கண்ணாடி பதத்துக்கு நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுன்னு வேக வச்சுருக்கிற வெள்ளை பட்டாணியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த ராத்திரியே ஊற வச்சு காலையில் வேக வச்சாச்சு. கூட உருளைக்கிழங்கும் வேக வச்சுருக்கேன். இது வந்து அரைச்ச தேங்காய் விழுது, இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த குருமா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், தண்ணி இல்லாமல். அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ தேவையான அளவு நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். இப்போ வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டு மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிட்டால் வெள்ளை குருமா ரெடி ஆகிடும். அவ்வளோதான், வெள்ளை குருமா இப்போ ரெடி ஆகிடுச்சு. வாங்க இப்போ நீர் தோசை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மையாக அரைக்கணும். இதை கொஞ்சமும் குறு குறுன்னு இருக்கக்கூடாது. நல்லா அரைச்சி கெட்டியாக இருக்கு இல்லையா, இதில் நிறைய இந்த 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 பாத்திரம் நிறைய நம்ம தண்ணியும் உப்பும் சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு, தண்ணி நிறைய சேர்த்து இது நல்லா தண்ணியாக கரைச்சிக்கணும். இப்போ ரவா தோசைக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தண்ணியாக. இதுக்கு பேர் நீர் தோசை தானே, அதனால் நீர் நிறையவே சேர்த்துக்கலாம். இப்போ தவாவை நல்லா சூடு பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு டிஷ்யூ பேப்பரில் நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி தோசையாக ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி விட்டு போன இடத்துலலாம் கொஞ்சம் ஊற்றி ஊற்றி ஃபில் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா வெந்துடும். மேலே இந்த மாவெல்லாம் தெரியாது, அது வரைக்கும் இது வேகணும். இதில் நிறைய நீர் இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். பாருங்கள், நல்லா எடுக்க வந்துருச்சு. இப்போ எடுத்தாச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா தோசையுமே போட்டுக்கலாம். காலையில் டிஃபனுக்கு ரொம்ப அருமையான டிஃபன் இது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் கூட, ராத்திரி கூட பண்ணிக்கலாம், டின்னர் கூட பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எல்லா தோசையும் போட்டு எடுத்தாச்சு. வாங்க இப்போ தட்டில் வச்சு காட்டுறேன். குருமா நீர் தோசை ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.